இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியலை நினைக்கும் பொழுது இவர்கள் உண்மையாலுமே மக்கள் சேவை செய்வதற்காக தான் வந்திருக்காங்களா? விலைவாசி உயர்வு ஏற்றி என்கிட்ட இந்த வரி வாங்கியுமே வந்து நீங்கள் எந்த விஷயத்தையுமே சரியாக செய்யலையே. அப்போ நீங்கள் இவ்வளோ விலைவாசி உயர்வை ஏற்றி இவ்வளோ இத்தனை லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி இவ்வளோ விஷயங்களை பண்ணி நீங்கள் செஞ்ச சாதனை என்ன? இப்போ நடக்கிற பிரச்சனைகள் வந்து அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா பக்கம் நிற்கிறதா பையன் பக்கம் நிற்கிறதான்றது அவங்களுக்குள்ளே அது ஒரு பெரிய குழப்பமா இருக்குது. இது அவங்களே எப்படி சுலபமாக சீக்கிரமாக பேசி தீர்த்துக்கணுமோ அதை பேசி தீர்த்துக்கிறது மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது, Tamilnadu டினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லது. ஸ்டாலின் இருக்காருன்னா அதை கொண்டு வந்து அதை சரிப்படுத்தணும். ஆனால் அவங்களால அதை சரிப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த கட்சிக்குள்ள வந்து இன்னைக்கு குடும்ப அரசியல் வந்து உள்ள சூழ்ந்துருச்சு. அப்போ இந்த பிரச்சனை வந்து ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து அடிப்படை தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டேஜில் சொல்றாங்க. Vijay அங்கே போகிறதுக்கான வாய்ப்பை இந்த தமிழக அரசு உருவாக்கி தரல. நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். அன்னைக்கு கரூர்லேருந்து வெளியே போக சொன்னதும் காவல்துறை தான். இன்னைக்கு கரூருக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்றதும் காவல்துறை தான். Vijay வந்துகிட்டு இருந்த வேகம் வேற. இன்னைக்கு அவர் வந்து ஒரு இடத்துல தேங்கி போய் நிற்கிறாரு. தேங்கி அப்படியே நின்றக்கூடாது. நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட்ன்ற மாதிரி உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் அரசியலில் வேகம் எடுத்து நீங்கள் செயல்பட வேண்டிய நேரத்தில் இப்படி சொனையும் கிடக்கிறது உங்களுடைய கட்சிக்கு தான் பாதிப்பு.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் திறன் ஆய்வாளர் மற்றும் அரசியல் விமர்சகரான KSM Karthikeyan Nadar sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலாக இங்கே மழை வெள்ளம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தண்ணி, ஒரு பக்கம் என்னது 4000 கோடி ரூபா கொடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சின்சியராக பண்ணிருக்காங்க. ஆனால் முதல்வர்கள் அங்கே உட்காந்து பைசன் படம் பார்த்துக்கிட்டு நல்லா படம் எடுத்திருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்காரே சார்.
அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அதாவது வந்து இன்றைக்கி மழைக்காலம் ஆரம்பிக்கும் போதே வந்து பல இடையூறுகளை வந்து இன்றைக்கி Tamilnadu டில் வந்து நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு இன்றைக்கி இந்த நம்ம நெல் கொள்முதல் பிரச்சனையிலேருந்து நெல்லுக்கு வந்து சரியான கிடங்குகள் இல்லை, குடோன் சரியில்லை, நிறைய இடத்துல நெல் பயிர்கள் முளைச்சதுலேருந்து இன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி போய் பார்த்து அது விமர்சனம் செஞ்சதுக்கப்புறம் முதலமைச்சர் துணை முதல்வர் போய் அதை பார்த்து அதுக்கப்புறம் இது பண்ணதெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அதாவது படம் பார்க்குறது வந்து தப்பு இல்லை, முதலமைச்சர் படம் பார்க்கக்கூடாது அப்படின்ற இதெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் இன்றைக்கி மக்கள் பணி எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது இது தேவையா? இது இப்போ இன்றைக்கி இதை கூப்பிட்டு என்றைக்குனாலும் இந்த படத்தை என்ன ஒரு 10 நாள் கழித்து கூட பார்த்து அவர் பாராட்டலாம். ஏன்னா இது வந்து அவங்க வந்து பிளான் பண்ணி செய்கிற ஒரு விஷயந்தான். புரியுதா உங்களுக்கு? கூப்பிடணும், பாராட்டணும், இதை வந்து ஒரு செய்தியாக்கணும், மக்களை வந்து திசை திருப்பணும், இந்த மழை செய்திகள்லேருந்து கொஞ்சம் திசை திருப்பி கொஞ்சம் வேறு விஷயத்தை பேச வைக்கணும் அப்படின்ற ஒரு மடைமாற்று விஷயத்துக்காக தான் பண்ணுறாரு. இது வந்து எளிய அரசியல் தெரியுது எல்லாருக்குமே இது வந்து தெரியும். மடைமாற்று விஷயத்துக்காக ஒரு முதல்வர் வந்து இது போன்ற சில விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது இன்றைக்கி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியலை நினைக்கும் பொழுது இவர்கள் உண்மையாலுமே மக்கள் சேவை செய்வதற்காக தான் வந்திருக்காங்களா? மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்குதா? கொஞ்சமாவது ஒரு நல்ல எதை எப்படி சொல்கிறது, ஒரு அடிப்படை அரசியல் கூட வந்து இன்றைக்கி எடுத்து செய்யறதுக்கான மனம் இல்லாத போல தான் தோணுது. ஏன்னா இன்றைக்கி 4000 கோடி ரூபா ஒதுக்கி கால்வாய் பணிகள் செஞ்சுருக்கோம். மழைநீர் வந்து எங்கேயுமே தேங்காதுன்னு சொல்லும்போது இன்றைக்கி சிட்டிக்குள்ளேயே வந்து நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோன்றதை இப்போ நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி எல்லா ரோடுகளும் பார்த்திங்கன்னா இட்லி குண்டான கவுத்து போட்ட போல் அவ்வளோ மேடு பள்ளங்கள். ஏன்னா வந்து நல்லா இருந்த ரோடுகள் கூட உடனே பேர்ந்து அந்த தார் சாலைகள் பேர்ந்து ஒரு மாதிரி குண்டும் குழியுமா மாறி போய் ரொம்ப சிரமமாக இருக்குது. இன்றைக்கி ஒன்றும் இல்லை, பள்ளி கல்லூரிக்கு போயிட்டு வரவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போயிட்டு வரவங்களா இன்றைக்கி டெய்லி இந்த மழையில காலத்தில் போயிட்டு வந்து எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு திரைப்படத்தை பார்த்து விமர்சனம் செய்ய வேண்டிய நேரம் இது கிடையாது அப்படின்றது தான். இது அவங்களுக்கு அதான் சொல்கிறல, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மடை மாற்றி வேற ஒரு விஷயத்தை பார்த்து பண்ணுறதுக்காக வந்து பண்ணுற விஷயமே தவிர்த்து இது வந்து இது செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் சொல்கிறேன்ல, இன்றைக்கி வந்து தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த நெற்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்த பராமரிக்க முடியாமல் அதுக்கு ஒரு குடோன் ஏற்பாடுகள் இல்லாமல் அவ்வளவும் ரோட்டில் கிடக்குது. அது என்னன்னு நம்ம சரியாக இது பண்ணல. இப்போ நீங்கள் பொங்கலுக்கு அரிசி கொடுக்கறதுக்காக இவங்க ஆந்திராவில் போய் இன்னும் அரிசியை வாங்குவாங்க. அப்போது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பொருளையே சரியாக பராமரித்து ஒரு பாதுகாத்து வைக்க முடியாத இந்த அரசாங்கத்தால் இவங்களை நம்பி நம்ம ஓட்டு போட்டு இந்த மக்கள் நம்ம என்ன சாதிக்க போகிறோம் சொல்லுங்கள். இப்போ ஒரு அதாவது யாராலையுமே வந்து நீங்கள் நம்ம சோறு இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அடிப்படையில் இன்றைக்கி அதை கூட இவங்களால சேமித்து வைக்க முடியல. இன்றைக்கி அமேசானுக்கு பல்லாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி அந்த குடோனை திறந்து கொடுக்கலாம் முதலமைச்சர் போகிறாரு. அப்போ தன்னுடைய ஆட்சியில் விளையிற விவசாய பொருட்களையே பாதுகாக்க முடியல. ஆனால் தனியார் மயமாக்குதலில் எவ்வளோ தூரம் அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அமேசானுக்காக கோயம்புத்தூரில் எவ்வளோ பெரிய பாதுகாப்பு கிடங்கை வந்து அவங்க திறந்து கொடுத்தாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு தனியார் மயத்தில் வந்து காட்டுற அக்கறையை ஆனால் நம்ம விவசாயத்துக்கு காட்ட மாட்டாங்களேன்றது ஒரு மனக்குறை தான் மக்கள் மத்தியில் இருக்குது. அதாவது ஒரு ஆட்சியாளர், சரி ஆட்சியாளர்கள் தான் இப்படி இருக்காங்க, அதிகாரிகளாவது ஒழுங்காக நடைமுறையில் ஒழுங்காக இருப்பாங்கன்னு பார்த்தா, ஏன்னா எல்லா அதிகாரிக்கும் தெரியும் இந்த வருஷம் எவ்வளோ விதைச்சிருக்காங்க, அப்போ அந்த இவ்வளோ விதைச்சிருக்காங்கன்னா எவ்வளோ வந்து அறுவடை பண்ணுவாங்க, அப்போ அதுக்கான நம்ம கொள்முதல் பண்ணுற நிலையங்கள் இருக்குதா, அதுக்கான குடோன் இருக்குதா, அப்படி எந்த அதான் அடிப்படையில் ஆட்சியாளர்களுடைய அலட்சிய போக்கு அதிகாரிகள் வரையும் இன்றைக்கி வந்து தொடர்ந்துருக்கு.
ஆனால் சார், இப்போ அவங்க கேள்வி எழுப்பும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் பொய் சொல்கிறாரு, அந்த மாதிரி விஷயங்கள் யாருமே வந்து இது
இல்லை அதாவது அவர் எடப்பாடி பழனிசாமி போயிருக்கும்போது ஒரு அம்மா வந்து அழுவுது. அதை பார்த்து மறுநாள் வந்து துணை முதலமைச்சர் அதெல்லாம் இல்லைங்க சும்மா பொய் சொல்கிறாங்க. அந்த அம்மா அதுக்கப்புறம் அந்த ஒரு பேட்டியே வந்து வீடியோ எடுத்து வீடியோ போட்டிருக்கு. நான் இது நாங்கள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதாவது வந்து களத்தில் போய், அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் களத்தில் போய் இப்போ சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அதை பற்றி இவங்க பேசவே ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி அந்த விவசாயத்துறை அமைச்சர் வந்து இவ்வளோ தான் பாய்ச்சிருக்கு, இவ்வளோ முளைச்சதுக்கே இவ்வளோ பேசுகிறாரு, அவரோட எடப்பாடியோட பீரியடில் இவ்வளோ முளைச்சது அப்படின்றாரு. நான் என்ன சொல்கிறேன்னா ஐயா ஒன்றே ஒரே விஷயம் தான். இப்போ அவர்களுடைய ஆட்சி சரியில்லைன்னு உங்களை ஆட்சி கொண்டு வந்துடும், உங்கள் ஆட்சி அதை விட மோசமாக இருக்குமோ, அவருடைய ஆட்சி பரவாயில்லன்ற எண்ணத்தையும் கொண்டு வராங்கல்ல. இப்போது திமுகவை விட அதிமுக நம்மளை நல்லா ஆட்சி செய்ததுன்ற எண்ணத்துக்கு மக்கள் மத்தியில் பேச வைக்கிறது யார்? இன்றைக்கி திமுகவுடைய ஆட்சி சரியில்லாதனால தானே மக்கள் அதை பேசுகிறாங்க. அப்போ அதை உணர்ந்து இவங்களோட செயல்பாடு இருக்கணும்ல. இப்போ திரும்ப திமுக ஆட்சிக்கு வரணும்னா நீங்கள் எடப்பாடியோட நல்லா ஆட்சி பண்ணால் தான் நீங்கள் உங்களால் வந்து திரும்ப வர முடியும். அப்போ உங்களுடைய ஆட்சி எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியோட மோசமாக இருக்குது, எடப்பாடியோட நீங்கள் மோசமாக தான் ஆட்சி பண்ணுறீங்க. ஏன்னா கொரோனா காலத்தில் எந்த ஒரு வரியும் வசூல் பண்ணாமலே, சாலை வரி கிடையாது, பத்திரப்பதிவு வரி கிடையாது, எந்த ஒரு டேக்ஸ் இன்கமும் கிடையாது. அப்படிலாம் இன்கம் இல்லாத போதே எந்த ஒரு விலைவாசியும் எடப்பாடி அவர்கள் ஏற்றவே இல்லை. நம்ம ஒரு குறிப்பிட்டு சொன்னால் எந்த ஒரு விலைவாசியும் அன்னைக்கு ADMK ஆட்சியில் ஏற்றவே இல்லை. அப்படி இருந்தால் அவங்க சமாளிச்சாங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி அப்படி கிடையாது. பால் விலையை ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் பால் விலையை ஏற்றிருக்கீங்க. பஸ் கட்டணத்தை ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க, பஸ் கட்டணம் ஏற்றிருக்கீங்க. மாதம் மாதம் மின் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, அதை வந்து நீங்கள் செயல்படுத்தவே இல்லை. ஆனால் மின் கட்டணம் 4 வாட்டி இது வரைக்கும் ஏற்றிருக்கீங்க. இவ்வளோ சொத்து வரி அது இதுன்னு எல்லா விஷயமும் விலைவாசி உயர்வு ஏற்றிருக்கீங்க. விலைவாசி உயர்வு ஏற்றி என்கிட்ட அந்த வரி வாங்கியுமே வந்து நீங்கள் எந்த விஷயத்தையுமே சரியாக செய்யலையே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இவ்வளோ வரி வந்து மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கிருக்கீங்களே, இவ்வளோ விஷயங்களை நீங்கள் செஞ்சு நீங்கள் என்ன விஷயத்த சரியாக செஞ்சீங்க? மழை வெள்ளத்தில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்குதா? மழை தண்ணி சரியாக போயிருதா? இல்லை சாலை வசதி நம்ம நீங்கள் வந்து மழை நேரத்தில் எந்த ஒரு போக்குவரத்து இடையில்லாமல் சாலை வசதி சரியாக பண்ணி கொடுத்துருக்கீங்களா? இல்லை விவசாயிகள்கிட்ட வந்து ஒரு நெல் கொள்முதல் பண்ணுற விஷயத்துலேருந்து நீங்கள் சரியாக பண்ணி கொடுத்துருக்கீங்களா? அப்போ எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் 2 வருட காலம் எடப்பாடி ஆட்சி சிறப்பாக இருந்ததுன்னு இன்றைக்கி மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இன்னைக்கு கொரோனா காலத்தில் எந்த ஒரு வரி வருமானமும் இல்லாமல் விலைவாசியை ஏற்றாமல் எடப்பாடி ஆட்சி பெட்டரா இருந்துச்சுன்னு சொல்லி யார் சொல்கிறா? இன்னைக்கு மக்கள் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் இவ்வளோ விஷயத்தை விலை ஏற்றிருக்கீங்க, இவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கிருக்கீங்க, 4000 கோடி ரூபா கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ விஷயமும் 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் 4 லட்சம் கோடி கடன் வாங்கி இவ்வளோ விலைவாசி உயர்வை ஏற்றி வரியை போட்டு எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் உங்கள் ஆட்சியில் செய்த சாதனை என்ன? அப்போ அந்த சாதனையை பற்றி பேசுங்க. நீங்கள் எடப்பாடி ஆட்சியில் இவ்வளோ முதலச்சதுன்றதை பற்றி பேசாதீங்க. நீங்கள் இவ்வளோ விஷயம் செஞ்சிருக்கீங்க, இவ்வளோ விலைவாசி உயர்வு ஏற்றிருக்கீங்க, மக்கள் மேலே இவ்வளோ பாரத்தை ஏற்றிருக்கீங்க, உங்கள் ஆட்சியில் இவ்வளோ பாரத்தை ஏற்றிட்டு நீங்கள் செஞ்ச சாதனை என்ன? அந்த சாதனையை பற்றி பேசுங்க. ரோட்டில் மழை தண்ணி நிற்கலையா, அதை பற்றி பேசுங்க. அதை பற்றியெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க? இன்றைக்கி டெய்லி மக்கள் குறை சொல்கிறாங்க. மைக் எடுத்துகிட்டு போய் நம்ம போய் ரோட்டில் கேட்டால் தெரியும். இன்றைக்கி மழை நேரத்தில் ஒரு ஆட்டோ ஓட்டுறவனோட நிலைமை என்னங்க? அவன் ஆட்டோவை கொண்டு போய் அங்கங்கே மேடு பள்ளத்தில் விட்டு மெக்கானிக் ஷெட்டில் விட்டு அவனோட பொழப்பு நாடி போய் உட்காந்துருக்காங்க. அவ்வளோ எல்லா இடத்துலையும் மக்கள் கஷ்டப்படுறாங்க. வேலைக்கு டூ வீலரில் போகிறவங்க கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுற பயணி கஷ்டப்படுறாங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ இடையூறுகள் நீங்கள் மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் இவ்வளோ விலைவாசி உயர்வை ஏற்றி இவ்வளோ இத்தனை லட்சம் கோடி ரூபா கடன் வாங்கி இவ்வளோ விஷயங்களை பண்ணி நீங்கள் செஞ்ச சாதனை என்ன? அப்போ மக்கள் கேட்குறாங்களா, மக்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணுமா இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு எடப்பாடியை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தால் நீங்கள் செஞ்சதை பற்றி பேசுங்க. நீங்கள் தான் கடன் வாங்கியிருக்கீங்க. 4 லட்சம் கோடி எடப்பாடியாக கடன் வாங்கினார், எடப்பாடியை பால் விலையை ஏற்றினார், எடப்பாடியை பஸ் விலையை ஏற்றினார், எடப்பாடியை சாலை வரி உயர்வு ஏற்றினார், எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு எடப்பாடியை பற்றி மட்டுமே கேள்வி கேட்டு இருந்தால் அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் எதுக்கு ஆட்சியில் இருக்கீங்க, நீங்கள் எதுக்கு அதிகாரத்தில் இருக்கீங்கன்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ அதை பற்றி அவங்க பதில் சொல்லவே தெரில. அதனால என்ன பண்ணுறாங்க, போய் பைசன் படத்தை சால்வாக பார்த்துட்டு வந்து டைம் பாஸ் பண்ணிவிட்டு நம்ம வேறு அதான் நீங்கள் உடனே என்ன பண்ணுவீங்க, பைசனை பற்றி கேள்வி கேட்பீங்க. அவர் அதனால் அதை போடுற விஷயங்களை செஞ்சு அந்த மடை மாத்திர வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க.
சார், அடுத்ததாக பார்த்தோம்னா இப்போ பாமக நடக்கக்கூடிய பிரச்சனை. ஒரு பக்கம் ராமதாஸ் அவர்கள் எப்பவுமே வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரொம்பவுமே வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக தான் நம்மளோட டார்கெட் அப்படின்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை எப்போ தீர்ந்து யாரோட கூட்டணின்னு தெரிய வரும்?
இல்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் இதை பற்றி பேசும்போது தெளிவாக சொன்னார், இது எங்கள் உட்கட்சி பிரச்சனை, இதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது வந்து எப்போவுமே பாட்டாளி மக்கள் கட்சி மேலே வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதையும் எங்களுக்கு உண்டு. ஏன் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி மற்ற சமுதாயத்தில் இல்லாத ஒரு பலம் வந்து அந்த சமுதாயத்தில் வந்து ஒற்றுமையாக இருந்து பல விஷயங்களை வந்து சாதிச்சிருக்காங்க. அரசியலில் பெரிய அளவில் இன்றைக்கி ஜாதிய ரீதியாக முன்னெடுத்து வெற்றி கண்டது ஒரு பெரிய கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. அது இப்போ நம்ம ஜாதி கட்சின்னு அதை சொல்ல வரல, இருந்தாலும் ஒரு ஜாதிய ரீதியாக ஒற்றுமையாக இருந்ததுனால தான் உங்களுக்கு அந்த வந்து வெற்றி கிடைச்சிது. ஆனால் இப்போ நடக்கிற பிரச்சனைகள் வந்து அந்த சமுதாயத்தில் உள்ள மக்களே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அந்த வன்னியர் சமுதாயத்தில் உள்ள மக்களே வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா அப்பா பக்கம் நிற்கிறதா பையன் பக்கம் நிற்கிறதான்றது அவங்களுக்குள்ளே அது ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது. அதாவது வந்து இது வந்து ஐயா ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, அன்புமணி அவர்களாக இருந்தாலும் சரி, வயதில் ரொம்ப முதிர்ந்தவங்க. இதை அவங்களே எப்படி சுலபமாக சீக்கிரமாக பேசி தீர்த்துக்கணுமோ அதை பேசி தீர்த்துக்கிறது மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நல்லது, Tamilnadu டினுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த கட்சியில் கூட்டணியில் இருந்தால் கூட, கூட்டணி கட்சியில் இருந்தால் கூட அவருடைய அறிக்கை என்ன வருது, ராமதாஸ் என்ன சொல்ல போறாரு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அறிக்கை என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு துல்லியமாக அரசியலை கணித்து செய்யக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அப்போ அப்படிப்பட்ட கட்சியில் ஒரு பிளவு வந்திருக்குன்னும் போது அது வந்து தமிழக அரசியலில் வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். பர்சனலாக அவங்களோட வாக்கு வங்கியே பாதிக்கும். இந்த பிரச்சனை வந்து அவங்களோட வாக்கு வங்கியே பாதிக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை இன்னைக்கு பார்க்குறான். அவனுக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, 15 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்றது தெரியாது. அப்போ இன்னைக்கு இருக்க அரசியல் கட்சியில் இது என்ன ஆயிரும்னா திரும்ப ஒரு அப்பா மகன் சண்டையாக போயிடும். திரும்ப வந்து இப்போ இவங்க வந்து குடும்ப அரசியலை பற்றி பேச முடியாத நிலைமை தெரியல. ஏன்னா திரும்ப வந்து ஐயா அவர்கள் வந்து அவருடைய மகளை தான் முன்னிறுத்துறாங்க. அப்போ பல சிக்கல்களை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தி. நம்ம இதை அவர் சொல்றது முழுக்கவுமே வந்து பாமகவுடைய நன்மைக்காக சொல்கிறோம். இதை நம்ம வந்து விமர்சனமாக வைக்கல, அவருடைய நன்மைக்காக சொல்கிறோம். அதை அவங்க சீக்கிரமாக சரிப்பட்டுனா மட்டும்தான் தமிழக அரசியல் அவர்களால் நிலைத்து நிற்க முடியும். இல்லைன்னா மற்ற கட்சிகளை போகிற உங்களுக்கு என்ன ஆயிரும்னா, நாளைக்கு நீங்கள் ஒரு இடத்துல போய் சீட்டு கேட்கும்போது இரண்டா பிளவுபட்டு நிற்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கொடுக்குற சீட்டை குறைச்சிருவாங்க. அப்போ உங்களோட வலிமையை தான் நீங்கள் குறைச்சிக்கிட்டே போறீங்க. உங்களோட வலிமை வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அப்போ உங்களோட வலிமை கூடணும் அப்படின்னா ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் வலிமை கூட முடியும். அப்போ நீங்கள் உங்களை பற்றி இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களாவது விமர்சனம் பண்ணாமல் கடந்து போகிறார். ஆனால் ஐயா அவர்கள் அன்புமணியை பற்றி தொடர்ந்து பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கார். இதை விரைவில் உட்கார்ந்து அவர்களுக்குள்ளே பேசி தீர்த்தா மட்டும்தான் தமிழக அரசியலுக்கு நல்லது.
ஓகே சார், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ kanimozhi அவர்கள் வந்து கன்னியாகுமரியில் ஒரு ஸ்பீச் கொடுக்க போகும்போது அங்கே திமுககாரரே ஒருத்தர் எந்திரிச்சு சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த குடும்ப அரசியல்னால எங்களை மாதிரி ஒரு ஆட்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடைக்காம போயிடுது அப்படின்ட்டு kanimozhi அவர்களை வச்சுட்டே சொல்லும்போது ஏன் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஓரந்துட்டாங்க. ஸோ திமுகனாலே அவங்க வெளியே கொண்டு வர முடியாது.
இல்லை, நீங்கள் வேறு வழி வந்து இல்லைங்க. நீங்கள் அதாவது வந்து அந்த கட்சியில் உள்ளவனே இன்றைக்கி புலம்ப ஆரம்பிச்சிட்டான். ஏன் தெரியுமா? இன்றைக்கி வந்து ஸ்டாலின் அணின்னு ஒன்று இருக்குது, சபரீசன் அணின்னு ஒன்று இருக்குது, Udhyanidhi ஸ்டாலின் அணின்னு ஒன்று இருக்குது, kanimozhi அணின்னு ஒன்று இருக்குது, அண்ணி அணின்னு ஒன்று இருக்குது. அப்போ வந்து இப்படி பல அணிகள், அதாவது வந்து ஒரே குடும்பத்தில் இவ்வளோ பேர் ஆட்சி தயாநிதி மாறனை சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி வந்து ஒரே குடும்பத்தில் மாமா மச்சான்னு சொல்லி இவர்களோட சப்போர்ட்டர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் எம்எல்ஏ சீட் வேணும், எம்பி சீட் வேணும், எனக்கு பதவி வேணும், உனக்கு பதவி வேணும்னு சொல்லி ஒவ்வொருத்தர் யாரை பிடிக்கலாம்? சபரீசனை பிடிக்கலாமா, Udhyanidhi பின்னாடி போகலாமா, kanimozhi பின்னாடி போகலாமா, இன்பநிதி பின்னாடி போகலாமா, அண்ணி பின்னாடி போகலாமான்னு சொல்லி அப்போ அந்த கட்சியில் உள்ளவனுக்கு வந்து ஒரு பல குழப்பம். கமாண்டுன்றது ஒரு ஹை கமாண்டுன்றது ஒரு இடத்துல இருக்கணும், பவர் பாலிடிக்ஸ்ன்றது ஒரு இடத்துல இருக்கணும். இன்றைக்கி வந்து ADMK பார்த்தீங்கன்னா எடப்பாடியை சுற்றியே சொல்லலாம். ADMK அரசியல் வந்து சரியோ தவறோ நல்லவங்களோ அந்த அந்த பாலிடிக்ஸ் யாரை சுற்றி சொல்லணும்னா எடப்பாடியை சுற்றி சொல்லலாம். ஏன்னா எடப்பாடி எடுக்கிறது தான் இன்றைக்கி ஃபைனல் டிசிஷன்ற அளவுக்கு ADMK இன்னைக்கு வலிமையாக படுத்தி கொண்டு வந்துட்டார். ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. நம்ம Udhyanidhi போனால் பின்னாடி போனால் ஒரு விஷயத்தை சாதிக்கலாம், kanimozhi பின்னாடி போனால் ஒரு விஷயத்தை சாதிக்கலாம், சபரீசன் பின்னாடி போனால் நமக்கு தேவையான டெண்டர்ஸ்லாம் கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பவர் பாலிடிக்ஸை பிரித்து வச்சு நீங்கள் பண்ணும்போது அப்போ ஒவ்வொருத்தர் பின்னாடி ஒரு ஒரு கூட்டம் சேரும். இப்போ ஒரே மாவட்ட செயலாளர் பதவிக்கு 4 பேர் போட்டி போடுவாங்க. ஒருத்தர் kanimozhi மூலியமாக மோதுவாங்க, ஒருத்தர் Udhyanidhi மூலியமாக போடுவாங்க, ஒருத்தர் சபரீசன் மூலியமாக. அப்போ இந்த பவர் பாலிடிக்ஸ்குள்ளே அந்த கட்சிக்காரங்களால் சமாளிக்க முடியல. அதனால தான் இது அந்த கட்சிக்காரன் பேசுகிறான்னா அவங்க அந்த பிரச்சனையை வந்து அவங்க இதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா நான் போகிறேன், நான் ஒருத்தர் முன்னாடி போனால் இன்னொருத்தர் முன்னாடி போகிறேன், ஆனால் உண்மையான கட்சிக்காரனுக்கு பதவி கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அந்த பிரச்சனையை அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ இதை வந்து தலைமை கண்டறிஞ்சு சரிப்படுத்தணும். இப்போ இன்றைக்கி வந்து ஸ்டாலின் இருக்காருன்னா அதை கொண்டு வந்து அதை சரிப்படுத்தணும். ஆனால் அவங்களால அதை சரிப்படுத்த முடியாத அளவுக்கு அந்த கட்சிக்குள்ளே வந்து இன்றைக்கி குடும்ப அரசியல் வந்து உள்ளே ஃபுல்லாக சூழ்ந்துருச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவுக்கு அவங்க மனைவி சொல்கிறத கேட்குறதா, மகன் சொல்கிறத கேட்குறதா, மருமகன் சொல்கிறத கேட்குறதா, இல்லை தயாநிதி சொல்கிறத கேட்குறதா, இல்லை தங்கை சொல்கிறத யார் சொல்கிறத கேட்குறது அப்படின்றது ஒரு பெரிய குழப்பம். ஏன்னா இது வந்து ஒரு குடும்பம் கட்சி. இன்றைக்கி இப்போ எடப்பாடிக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. நீ ஒரு மாவட்ட செயலாளர்னா நீ ஒரு மாவட்ட செயலாளர், அவரோட மனைவியோ மகனோ அரசியலுக்குள்ளே வரல. அப்போ இந்த பிரச்சனை வந்து ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து அடிப்படை தொண்டர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஸ்டேஜில் சொல்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு வேணும்னா இன்றைக்கி ஒவ்வொருத்தர் ஒரு ஒருத்தரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு Udhyanidhi பின்னாடி ஒரு 10 ஒரே ஒன்றும் இல்லை, ஒரு தொகுதின்னு எடுத்துங்களேன், ஒரு தொகுதியில் 4 பேர் 4 பேர் 4 பேர் எம்எல்ஏ சீட்டு கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், 4 பேர்கிட்ட கேட்பான், 4 இடத்துல பணத்தை செலவு பண்ணுவான். ஒருத்தன் Udhyanidhi யை பாராட்டி போஸ்ட் அடித்து புகழ்ந்துக்கிட்டே இருப்பான், ஒருத்தன் kanimozhiக்கு போஸ்ட் அடித்து பாராட்டி புகழ்ந்துட்டு இருப்பான். அப்போ ஒவ்வொரு பவர் பாயிண்ட்டுக்கும் ஒவ்வொருத்தன் செலவு பண்ணும்போது நாளைக்கு எலெக்ஷனில் வந்து என்ன செலவு பண்ண முடியும்? எலெக்ஷன் அப்போது இந்த 4 பேர் பிரிவினையாக நிற்கும் போது யாரோ ஒருத்தருக்கு சீட்டு கிடைச்சா கூட அந்த ஒருத்தருக்கு எதிராக இந்த 3 பேர் வேலை செய்வாங்க. அப்போ இது கட்சிக்குள்ளே ஒரு பெரிய பிளவு உண்டு பண்ணும். இந்த குடும்ப அரசியல் வந்து மேம்போக்காக நம்ம பார்த்தா அப்படி இருக்குல்ல. இப்போ அது வந்து நாளைக்கு அவன் நிற்க போகிறவங்களோட பாலிடிக்ஸுக்கு அது வந்து எதிராக வேலை செய்யும். அப்போ அப்பேற்பட்ட விஷயங்களையும் அவங்க களை எடுக்கணும். ஆனால் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு திமுக நிச்சயமாக கிடையாது. ஏன்னா அதான் சொல்கிறல, எல்லாமே சுற்றி வந்து மனைவி, மகன், மருமகன் சொல்லி இப்படி சூழ்ந்து மாட்டிக்கிட்டார் ஸ்டாலின். அதனால் மீண்டு வர்றது வந்து கஷ்டம். அது எப்படி அது அவங்க கட்சி பிரச்சனை எப்படி அதை அவங்க செயல்படுத்த போகிறாங்க, இதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறாங்கன்றதை பார்க்கணும். ஏன்னா கலைஞருடைய சாதுரியமும் சாமர்த்தியமும் ஸ்டாலின்கிட்ட இருக்குதான்னா அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா வந்து அவர் இருக்கும்போது இந்த அளவுக்கு வந்து யாரையுமே விடல. கலைஞர் எடுக்கிற முடிவு வந்து பிரதானமாக இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. கலைஞர் எடுக்கிற முடிவு வந்து பிரதானமாக இருக்கும், அவர் முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படுவாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் எடுக்கிற முடிவு பிரதானமாக இருக்குதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா அவரை சுற்றி வந்து இத்தனை பவர் பாலிடிக்ஸ் சென்டர்ஸ் வந்து இந்த 4 வருஷத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகி நிற்கிது. ஏற்கனவே இல்லாதது ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு உடனடியாக பாருங்களேன், அதாவது கலைஞர் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 30 வருஷம் அவருடைய அரசியல் பயணம் தேவைப்படுச்சு. ஆனால் Udhyanidhi க்கு 5 வருஷம் தான் தேவைப்படுச்சு. அப்போ எந்த அளவுக்கு ஸ்டாலின் நெருக்கடிக்குள்ள ஆகிறாருன்றதை நீங்கள் பாருங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? எந்த அளவுக்கு அப்போ ஸ்டாலின் நெருக்கடிக்குள்ள ஆகிறாருன்ற பாருங்க. அப்புறம் அந்த அளவுக்கு அவரால் அப்போ ஸ்டாலின் அவர்களால் சமாளிக்க முடியாத தன் குடும்ப உறுப்பினர்களை சமாளிக்க முடியாத சூழ்நிலை தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். இப்போ அந்த பவர் பாலிடிக்ஸோட பிரச்சனை வந்து அடிப்படை உறுப்பினர் வரைக்கும் பாதிக்குது. இது நாளை கட்சியை பாதிக்கும், நாளைக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டை பாதிக்கும். இதை அடிப்படையில் சரி செய்ய வேண்டிய கடமை இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கும் திராவிட கட்சியினுடைய தலைவருக்கும் தான் இருக்குது.
சார், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம Vijay அவர்கள், அதாவது நேற்றுக்கு வந்து கரூர் மக்களை வந்து ஒரு தனியார் ஹோட்டலுக்கு வர சொல்லி மீட் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டு பக்கம் ரெண்டு விதமாக கருத்து வைக்கிறது. மொத்தத்தில் அவர் மீட் பண்ணிட்டார் ஒன்று. இன்னொன்று என்ன பண்ணால், ஏன் அங்கே போய் மீட் பண்ண முடியாது, அவங்கள துக்கத்தில் இருக்கிறவங்கள கூட்டம் தான் நீ மீட் பண்ண வைப்பியா? இதில் எது சரியாக பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து இன்னைக்கு Vijay அங்கே போகிறதுக்கான வாய்ப்பை இந்த தமிழக அரசு உருவாக்கி தரல. நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஏன்னா அவர் வந்து ஒரு பர்மிஷன் கேட்குறாரு. நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு கரூர்லேருந்து வெளியே போக சொன்னதும் காவல்துறை தான். இன்னைக்கு கரூருக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறதும் காவல்துறை தான். இப்போ நம்ம Vijay க்கு ஆதரவாக பேசலை, அடிப்படையில் பேசிக்காக இருக்கிற பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கரூருக்கு போகாதீங்கன்னு சொல்கிறது யார்? காவல்துறை தான் கரூருக்குள்ளே போகாதீங்கன்றாரு. அப்போ அவரை மக்களை சந்திக்காமல் இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக நம்மளே விமர்சனம் வைக்கிறோம். இன்னும் பாதிக்கப்பட்ட மக்களை அவர் சந்திக்காமல் இருக்காருன்ட்டு. அப்போ அவங்க பார்க்குறாங்க, வேற வழி இல்லை, நம்ம வர வச்சா சந்திச்சிருவோம். ஏன்னா சந்திக்காமல் இருக்கிறது அவங்களோட மனசே உறுத்துது. அப்போ நம்ம வர வச்சா சந்திச்சிருவோம்னு சொல்லி அவங்க வர வச்சு சந்திக்கிறாங்க. இது அதாவது சந்தித்த முறை தப்பாக இருந்தாலும் அவர் செய்த செயல் சரி. ஏன்னா வந்து சந்திக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அவர் கூட்டத்துக்கு வந்தவங்க 41 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கான பிராயச்சித்தத்தை அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவங்க பேங்க் அக்கௌண்ட்டில் எல்லாத்துக்கும் 20 லட்ச ரூபா பணம் போட்டிருக்காரு. மற்றபடி நான் அவங்க கூட நிற்கிறேன், கடைசி வரைக்கும் உங்களுக்கான முடிஞ்ச உதவியை செய்கிறேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்றது ஒரு பேசிக்காக நம்ம எல்லாரும் செய்கிறாரு. ஆனால் எல்லாரும் என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, ஏன் இதை அவர் போய் செய்ய மாட்டாரா, அவரை போகாதீங்கன்னு சொல்கிறதே நீங்கள் தானே. நான் என்ன சொல்கிறேன்னா, அவரை போகாதீங்கன்னு சொல்கிறது நீங்கள் தான். டிஎஸ்பிகிட்ட பர்மிஷன் கேட்டால் எஸ்பிகிட்ட கேளுங்க, நீங்கள் எஸ்பிகிட்ட கேட்டால் இங்கே போன்றீங்க, இங்கே மாறி மாறி நீங்கள் அவங்கள அலைய விட்றீங்க. அலைய விட்டு 30 நாள் ஆகி போச்சு. 30 நாள் ஆகி நீங்கள் பர்மிஷன் தர மாதிரி தரல. அப்போ அவங்க ஒரு டிசிஷன் எடுத்து அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ அதை நம்ம எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? இப்போ விவரம் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும், காவல்துறை அவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல, அலைய வைக்கிறாங்கன்னு தெரியும். அப்போ அதனால் அவங்க வந்து வர வச்சு சந்திக்கிறாங்க. இதில் நம்ம விமர்சனமே பண்ண முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் அவர் சந்திச்சு ஒரு ஆறுதல் சொல்கிறாரு. அடுத்த கட்டமாக அவருடைய அரசியல், அதான் சொல்கிறல, நீங்கள் Vijay வந்துக்கிட்டு இருந்த வேகம் வேற. இன்றைக்கி அவர் வந்து ஒரு இடத்துல தேங்கி போய் நிற்கிறாரு. தேங்கி அப்படியே நின்றக்கூடாது, தேங்கி குட்டையாயிராமல் நதி நீர் போல் வேகம் எடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் தேங்கி குட்டையானீங்கன்னா கலங்கி சாக்கடை ஆயிருவீங்க. நீங்கள் நதி நீராக வாரி ஓடலைன்னா உங்களை சாக்கடையாக்கிடுவாங்க. அதனால் புரிஞ்சுக்கிட்டு அரசியலில் செயல்படணும் Vijay அவர்கள். ஏன்னா இந்த 30 நாள் சுணக்கன்றதே வந்து அரசியலுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து எலெக்ஷன் வரதுக்கு என்ன நீங்கள் 4 மாதம் இருக்கும்போது 30 நாள் நீங்கள் ஒரு இடத்துல சுணங்கி போய் கிடக்குறீங்கன்னா உங்களோட அரசியல், நீங்கள் அரசியலுக்கு அன்ஃபிட்டுன்ற மாதிரி உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் அரசியலில் வேகம் எடுத்து நீங்கள் செயல்பட வேண்டிய நேரத்தில் இப்படி சுணங்கி கிடக்கிறது உங்களுடைய கட்சிக்கு தான் பாதிப்பு. ஏன்னா வந்து Vijay க்கு அடுத்தபடியாக பெரிய லீடர்ஸ் வந்து நம்ம அந்த கட்சியில் பார்க்க முடியல. என்ன அதாவது இன்றைக்கி ஒன்றுமே இல்லை, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சு, அதை பற்றி பேசுகிறதுக்கோ இன்றைக்கி மற்றவங்க பேசுகிறோம், இன்றைக்கி ஊடகத்தில் நம்ம அவங்களுக்கு சில விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், இல்லை ஆதரவாக பேசுகிறோமோ எதிராக பேசுகிறோமோ நம்ம பேசுகிறோமே தவிர அவங்க கட்சியை சார்ந்து கட்சியினுடைய குரலாக ஒழிக்கிறதுக்கு அவங்ககிட்ட ஆளே கிடையாது. அவங்க கட்சியினுடைய குரலாக பேசணும். உதாரணத்துக்கு இன்றைக்கி அவர் சப்போர்ட்டாக இன்றைக்கி Annamalai பேசுகிறாரு, எடப்பாடி அவர்கள் பேசுகிறாங்க, Seeman அவர்கள் முதல் 2 நாள் ஆதரித்து பேசினார், அப்புறம் ஒரு வாரம் எதிர்த்து பேசுகிறார். இப்படி நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர்த்து தாவேக்காவினுடைய குரலாக பேசுறது தாவேக்கால ஆள் இல்லை. ஏன்னா தவெக குரலாக பேசிக்கிட்டு இருந்தவங்க ஒரு 4-5 பேர் தான். இன்றைக்கி அவங்களாம் எங்கே இருக்காங்கன்ட்டே தெரில. அப்போ கட்சியினுடைய கட்டமைப்புன்றது, அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், Vijay வந்து அரசியலுக்கு புதியவர். அவர் கட்சியை இன்னும் கட்டமைக்க வேண்டிய நிறைய அடுத்தடுத்த எல்லைகள் போகணும். வரும்போதே ஒரு பெரிய பரீட்சையை மாதிரி இந்த ஒரு விஷயத்தை அட்டன் பண்ணி தான் சந்திச்சு தான் வந்திருக்காங்க. அப்போது நீங்கள் அரசியலை ஒரு கட்டமைக்கும் போது முதிர்ந்த அரசியல்வாதிகள் பல பேரோட அறிவுரைகளை கேட்டு ஒரு கட்டமைப்பை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் எலெக்ஷனில் நீங்கள் ஓட்டுன்னு கேட்டு வரும்போது மக்களுக்கு வந்து நீங்கள் ஒரு சாதாரண மனுஷன் தான். நீங்கள் மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக வரீங்க. அடிப்படையில் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். Vijay பொறுத்தளவுக்கு அவர் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் மக்களுக்கான தேவையை பூர்த்தி செய்ய வர ஒரு சேவகன், அவ்வளோதான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு மக்கள் கூட எந்த அளவுக்கு நெருங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு மக்களுடன் நெருங்குவதற்கான முயற்சியை தான் எடுக்கணுமே தவிர்த்து, என்னமே நீங்கள் பாடி கார்ட்ஸை பார்த்து தள்ளி நின்று நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஓட்டு டிஃப்ரென்ஷியேட்டும் அதே மாதிரி டிஃப்ரென்ஸ்லேயே போய்கிட்டே இருக்கும். நீங்கள் மக்கள்கிட்ட நெருங்க நெருங்க உங்களுக்கான ஓட்டு வந்து உங்களுக்கு நெருங்கி வரும். நீங்கள் மக்கள்கிட்ட வந்து விலக விலக உங்களுக்கு நீங்களும் மக்களும் விலகி போய்கிட்டே இருப்பீங்கன்றதை நம்ம Vijay அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம். நீங்கள் மக்கள்கிட்ட நெருங்குறதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். கூட்டத்தை கண்டு அச்சப்படாமல் கூட்டத்தை எப்படி கையாளணுன்றதை கற்றுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து விஜயகாந்த் அதை எளிமையாக செஞ்சார், எம்ஜிஆர் அவர்கள் எளிமையாக செஞ்சாங்க, ஏன் சரத்குமார் அவர்கள், நிறையா நடிகர்கள் அதை எளிமையாக செஞ்சுருக்காங்க. கூட்டத்துக்குள்ளே நின்று எப்படி பேசணும், கூட்டத்தை எப்படி கையாளணும், கூட்டத்தை விட்டு விலகி அரசியல்வாதியை பொறுத்தளவுக்கு அரசியல்வாதிக்கு கூட்டம் சேர்றது பெரிய வரம். அரசியல்வாதிகளுக்கு கூட்டம் சேர்றதுன்றது ஒரு பெரிய வரம். அந்த வரத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், அந்த வரத்தை நீங்கள் சாதகமாக பயன்படுத்தணும். ஆனால் நீங்கள் கூட்டத்தை விட்டு தள்ளி போனீங்கன்னா மக்கள் உங்களை விட்டு இன்னும் ரொம்ப தள்ளி போயிடுவாங்க. ஓட்டுக்கு நீங்கள் உங்களுக்கு கன்வர்ஷனே ஆகாதுன்றது தான் நம்ம Vijay க்கு இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, கடைசி ஒரே ஒரு விஷயம் என்ன, அதாவது திருமாவளவன் வந்து முதல் ஸ்டேஜில் பேசும்போது வேறு விதமாக பேசினார். கடைசியாக இப்போ ரீசெண்டாக பேசின ஸ்டேஜில் என்ன பேசியிருக்கிற அப்படின்னா, நான் வந்து அந்த காருக்குள்ளே தான் இருந்தேன், எனக்கு வந்து ஒன்றும் அந்தளவுக்கு தெரியல, நியூஸை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரி திடீர்னு அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு சார். இதான் சார் எப்படி?
இல்லை, அதாவது வந்து இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கேமரா ஊடகங்கள் வந்து ரொம்ப தெளிவாக ஷார்ப்பாக இருக்காங்க. நம்ம ஒரு விஷயத்தில் பொய் சொல்லிட்டு தப்பிக்கவே முடியாது. நான் திரும்பவுமே நான் அன்றைக்கி மொதல் நாளே தான் சொன்னேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தா கூட திருமாவளவன் மேலே இவ்வளோ விமர்சனம் வந்திருக்கவே வந்திருக்கா, முடிஞ்சிருக்கும். நான் காருக்குள்ளே இருந்தேங்க, என்ன நினச்சின்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தா கூட இந்த விமர்சனம் வந்திருக்காது. முறைச்சான் அடிச்சேன்றதுல தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ இன்றைக்கி அவர் அதுலேருந்து திரும்பவும் சொல்கிறேன், இந்த பிரச்சனையை அவர் ஈஸியாக கையாளுனா இந்த ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலும் நடந்து போச்சுங்க, இதை விட்டு கடந்து போங்கன்னு சொல்லி போயிடணும். இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார், என் கட்சி பிரச்சனைங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் கடந்து போகிறாரு பார்த்தீங்களா. அதை மாதிரி ஏங்க இதில் ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லைங்க, ஏதோ தெரியாமல் நடந்து போச்சுங்க அப்படின்னு இதை கடந்து போகிறதுக்கு இன்றைக்கி அதாவது திருமாவளவன் போன்றவர்கள் பல இடத்துல பல விஷயங்களை தாண்டி சகிப்புத்தன்மையோட இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அவர் கையாண்ட விதம் வந்து ஒரு தவறான விதன்றதை நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டு இருக்கோம். இனிமையாவது அது போன்ற புரிஞ்சு நடந்துக்கணும். அதுவும் சொல்கிறல, நீங்கள் மக்கள் சேவை செய்யறதுக்காக வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு மக்கள் சேவகன். அப்போ நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி போகணுமா, மக்கள்கிட்ட அரவணைச்சு போகணுமா? அவனே தப்பு பண்ணியிருந்தா கூட என்னப்பா இப்படி பண்ணுறியேன்னு தான் கேட்கணுமே தவிர்த்து என்னை பார்த்தா முறைச்சா அடிப்பேன்னா அது வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ அவனே, ஏன்னா இன்னைக்கு வந்து அவனே ஒரு குடிபோதையிலே ஒருத்தர் வந்து விழுந்துட்டாருன்னா கூட நம்ம தான் அவனை பார்த்து இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு எம்பியாக இருக்கிறீங்க, இப்போ ஏங்க கட்சி தலைவர்னு யாருக்கும் என்ன கம்பா முளைச்சிட போகுது? கிடையாதுல்ல. ஒரு தவறு நடக்குமோ அந்த இடத்துல சரி தவறுன்றதை பார்க்கக்கூடிய இடத்துல மற்றவங்களோட உங்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் மறந்து பேசுனீங்களேன்றது தான் நம்ம திருமாவளவன் மேலே வச்ச குற்றச்சாட்டு. இன்றைக்கி பாருங்க, திரும்ப அந்தர் பெல்ட்டி அடிக்கிறாங்க. இன்றைக்கி இது ஏன் சொல்கிறல, ஊடகத்துக்கு இது அல்வா சாப்பிட்ற மாதிரி அன்று இன்று முன் பின்னு சொல்லி எடுத்து போட்டு போட்டு ஓட்டுன்னு ஓட்ட போகிறாங்க. நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேனே, எந்த ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி ஊடகம் இன்றைக்கி கேமரா முன்னாடி நம்ம பேசும்போது ஒரு தடவைக்கு 10 முறை யோசித்து பேசணும். ஏன்னா ஈஸியாக வந்து நீங்கள் அன்றைக்கி இதை சொன்னீங்களே இன்றைக்கி அதை சொன்னீங்களேன்னு சொல்லி எங்கே இருந்தாலும் தேடி போட்டு எடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு நீங்கள் பேசுகிற விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்து பேசுங்க, கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு தான் நம்ம அவருக்கு சொல்கிறோம்.
ஆனால் உங்கள் அற்புதமான கருத்துக்களை இளையபாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.